சட்டப்பேரவையில் அதிமுகவினர் பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்தார்கள். தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு துறை சார்பாகவும் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. இதனிடையே நேற்று டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அதிமுக உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டார்கள். டாஸ்மாக் ஊழல் பின்னணியில் உள்ள அந்த தியாகி யார் என்ற கேள்வியை பேட்சாக அணிந்து சட்டப்பேரவை நிகழ்வுகளில் அதிமுக உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இது தொடர்பாக அதிமுக உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் பேச முயன்ற போது அனுமதி அளிக்கப்படாததால் சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்டதோடு அவையிலிருந்து வெளிநடப்பும் செய்தார்கள். இந்நிலையில் பேரவையில் அதிமுகவினர் பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்தார்கள். சட்டப்பேரவைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வருகை தந்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.